வரலாற்று சிறப்புமிக்க மக்கள் அதிகார கழகத்தின் கொள்கை அறிக்கை வெளியீட்டு விழாவில் மாபெரும் ஆயுதம் என்கின்ற பெயரை தாங்கி தமது இலக்கை, லட்சியத்தை, நாம் அடைய வேண்டிய நோக்கத்தை இங்கே எடுத்துரைப்பதற்காக கொள்கை அறிக்கையை நூல் வெளியீட்டு விழாவிலே பங்கேற்று இந்த நிகழ்வை வாழ்த்துவதற்கான வாய்ப்பினை விடுதலை சிறுத்தைகள் பேரியக்கத்தின் சார்பில் என்னை பேசுவதற்காக வாய்ப்பினை வழங்கிய மக்கள் அதிகார கழகத்தைச் சேர்ந்த தோழர்களுக்கும், இங்கே வருகை தந்து இந்த நிகழ்வை பொறுமையாக செவிமடுத்துக் கொண்டு இங்கே எட்டக்கூடிய இலக்கை நோக்கி களத்திலே நின்று களப்பணியாற்றுவதற்காக இங்கே காத்திருக்கக்கூடிய கள போராளிகளே, கட்சியின் முன்னணியினரே, போராளிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் பேரியக்கத்தின் சார்பில் முதற்கனுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு மாபெரும் ஆயுதம் என்கின்ற பெயரிலே தாங்கிய இந்த கொள்கை அறிக்கை வெளியீட்டு விழாவை சமத்துவ போராளி, சாதி ஒழிப்பு போராளி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை எங்களுக்கு தந்துவிட்டு இந்த மண்ணிலே முத்தாய் வித்தாய் விதைத்திருக்கக்கூடிய டிபிஐ இயக்கத்தின் முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர், எங்கள் நாடு நரம்புகள் எல்லாம் சாதி ஒழிப்பு சித்தாந்தத்தை சிந்தனையை அள்ளி தெளித்து சென்றிருக்கக்கூடிய, எங்கள் நிழலோடு நிழலாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாவீரன் போராளி மலைச்சாமி அவருடைய இந்த நினைவரங்கத்தில இந்த வெளியீட்டு விழாவை நடத்துவதற்கு நீங்கள் மக்கள் அதிகாரம் சார்பிலே முடிவெடுத்ததற்காக விடுதலை சிறுத்தைகள் பேரியக்கத்தின் சார்பிலே முதற்கனுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பார்ந்த தோழர்களே, சனாதன எதிர்ப்பு, சாதி ஒழிப்பு, வர்க்க விடுதலை, பெண்ணடிமை எதிர்ப்பு, கனிம வள மீட்பு, இப்படி அனைத்து தளங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் எந்த இலக்கை மையப்படுத்தி இருக்கிறதோ, குறைந்தபட்ச கொள்கை திட்டத்தை வரையறுத்து நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோமோ அதற்கு சற்றும் தளராமல் எங்களோடு தோளோடு தோள் நின்று இறுதி வரை களப்பணியாற்றக்கூடிய கொள்கையை தாங்கிய ஒரு இயக்கம் தான் மக்கள் அதிகார கழகம். அதனை விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் சொல்வதிலே நான் பெருமை கொள்கின்றேன்.
அன்பார்ந்த தோழர்களே, இந்த நூல் வெளியீட்டு விழா மாபெரும் ஆயுதம் என்கின்ற பெயரை தாங்கி இந்த கொள்கை அறிக்கை வெளியே வந்திருக்கிறது. துவக்கம் முதல் இறுதி வரை 22 செயல் திட்டங்களை நீங்கள் வரையறுத்து இந்த நூலை வெளியிட்டிருக்கிறீர்கள். 21 திட்டங்கள். இந்த 21 திட்டங்களும் நீங்கள் தாங்கியிருக்கின்ற அந்த லட்சிய பாதையை நோக்கிய நடைபயணத்தில நீங்கள் எடுக்கின்ற போராட்ட வழியில முற்றிலும் முழுமையாக விடுதலை சிறுத்தைகள் இணைந்தே இருக்கிறது என்பதை இந்த இடத்துல பெருமகிழ்வோடு சொல்லுவதில் பெருமகிழ்வோடு நான் சொல்வதில் கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பார்ந்த தோழர்களே, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அமைப்பாய் திரள்வோம் என்கின்ற நூலை வெளியிட்டிருக்கின்றார். உலகத்திலே எந்த ஒரு அரசியல் இயக்கமாக இருந்தாலும், எந்த ஒரு விடுதலை போராட்ட இயக்கமாக இருந்தாலும், ஆயுதம் தாங்கிய போராட்டமாக வடிவத்தை தாங்கக்கூடிய இயக்கமாக இருந்தாலும், ஜனநாயக வழியில செயல்படக்கூடிய தேர்தல் அரசியலில் பங்கெடுக்கின்ற இயக்கமாக இருந்தாலும், தாம் எப்படி இயங்க வேண்டும், அந்த இயங்கிய தத்துவத்தை தாங்கிய ஒரு நூல் அமைப்பாய் திரள்வோம் நூல். அந்த நூலிலே சொல்லப்பட்டிருக்கின்ற அத்தனை வடிவங்களும் ஒரு தலைமை போராளிக்கு என்ன தேவை, அவர் எதை எதையெல்லாம் சகித்துக் கொண்டு இந்த மக்கள் மத்தியிலே களமாட வேண்டும், நடமாட வேண்டும், எதையெல்லாம் அவர் கல்வி கற்க வேண்டும் என்கின்ற அத்தியாயம் அத்தியாயமாக அந்த நூலை வடிவமைத்திருக்கின்றார். அந்த நூலை நாங்கள் படித்துவிட்டு தோழர் ராமலிங்கம் குருசாமி தோழர் உள்ளிட்ட சிவகாமி தோழர் உள்ளிட்ட தோழர்களோடு நாங்கள் களமாடும் போது உள்ளபடியே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உலகளாவிய பார்வையில ஒரு இயக்கத்தை மட்டுமே வழிநடத்தக்கூடிய, ஒரு இயக்கத்தை மட்டுமே கட்டமைக்கக்கூடிய, ஒரு இயக்கத்தை மட்டுமே தலைமையேற்று நடத்தக்கூடிய, அல்லது ஒரு இயக்கத்தின் தலைமையை மட்டுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இல்லாமல் பொதுவான அளவில், சர்வதேச அளவில், உலக அளவில் ஒரு இயக்கத்தை கட்டமைக்கும் போது எதையெல்லாம் பின்பற்ற வேண்டும் என்று தலைவர் அமைப்பாய் திரள்வோம் நூலில் சொல்லியிருக்கிறாரோ அத்தனையும் ஏற்றுக்கொண்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு இயக்கமாக, அதனுடைய தலைவர்களாக மக்கள் அதிகார கழகத்தை நாங்கள் பார்க்கின்றோம் தோழர்களே. இதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்வதற்கு காரணம், இந்த விழா கொள்கை அறிக்கை விழா.
அதை ஒரு நூல் வடிவிலே வெளியிட்டிருக்கிறீர்கள், மாபெரும் ஆயுதம் என்கின்ற தலைப்பிலே வெளியிட்டிருக்கிறீர்கள். இந்த இடத்திலே இதனை பதிவு செய்யவில்லை என்றால் வேறு எந்த இடத்தில் நான் பதிவு செய்வது? அதனால்தான் காலதாமதம் ஆனபோதிலும் கூட ஓடோடி வந்து இந்த வெயிலிலே இந்த நிகழ்விலே நான் பங்கெடுத்திருக்கின்றேன். தோழர்களே, என்னோடு இந்த நிகழ்விலே பங்கெடுக்கக்கூடிய அன்பு அண்ணன் மாமன்ற உறுப்பினர், முன்னாள் மாவட்ட செயலாளர், களப்போராளி அண்ணன் இன்குலாப் அவர்கள் இந்த நிகழ்விலே என்னால் பங்கெடுக்க முடியவில்லை, விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நீயாவது சென்று அவர்களை வாழ்த்துவிட்டு வா என்று 2 முறை பேசினார், தொடர்பு கொண்டார். அவரை இந்த இடத்திலே நன்றியோடு, எந்த வாய்ப்பினை எனக்கு வழங்கியதற்காக நன்றியோடு இந்த இடத்திலே குறிப்பிடுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். தோழர்களே, அன்பார்ந்த தோழர்களே, களத்திலே நாம் ஓராண்டுக்கு மேலாக தோழர் ராமலிங்கம், தோழர் ரவி, அருமை ஐயா சிவகாமு, ஒரு குருசாமி தோழர் உள்ளிட்ட அத்துணை தோழர்களோடும் அனைத்து நிகழ்வுகளிலும் பங்கேற்ற ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன். சற்றேறக்குறைய அனைத்து தோழர்களோடும் கலந்தாடுகின்ற, கலந்துரையாடுகின்ற வாய்ப்பினை நான் பெற்றிருக்கின்றேன். ஓராண்டு காலத்தில் மட்டும் விடுதலை சிறுத்தைகள் என்னென்ன கோரிக்கைகளை மையப்படுத்தி போராடுவார்களோ அத்துணை போராட்டத்தையும் எனக்கு முன்பாக, நான் சொல்வதற்கு முன்பாக, இந்த இயக்கம் முன்னெடுப்பதற்கு முன்பாக, விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் முன்னெடுப்பதற்கு முன்பாக அந்த கோரிக்கையை, அந்த போராட்டத்தை நீங்கள் வாருங்கள், அதில் பங்கெடுங்கள் என்று தோழர் ராமலிங்கம் சொல்லும் போது உள்ளபடியே நான் வியந்திருக்கின்றேன். கருத்தியல் தளத்திலே, பண்பாட்டு தளத்திலே, அரசியல் தளத்திலே நாம் பயணப்படும் போது ஒத்த கருத்துள்ள சில நபர்களை நாம் சந்திக்கும் போது இயல்பாகவே நம் உள்ளே ஒரு அலை பரவும். அது வேவ்ஸ் சொல்லுவாங்க. ஒரு வேவ்ஸ், ஒரு அலை பரவும். நாம் என்ன பேசுகிறோம் என்பதை கூட சில நேரங்களிலே தோழர் பேசியிருக்கிறார். நாம் என்ன பொதுக்கூட்டங்களிலேயோ அல்லது ஆர்ப்பாட்டத்திலேயோ பேச வேண்டும் என்று நான் தயாரித்து வந்த செய்தியினை அச்சு பிசகாமல் அப்படியே தோழர்கள் பேசும்போது உள்ளபடியே நான் பேசியிருக்கின்றேன். அப்படி என்றால் என்ன பொருள் என்றால், விடுதலை சிறுத்தைகளையும் மக்கள் அதிகார கழகத்தையும் பிரித்து பார்க்க வேண்டிய தேவையில்லை. நாம் ஒரு உரையில் இருக்கக்கூடிய ஒரே வாழ்தான், ஒரே ஆயுதம் தாங்கிய போராளிகள் தான் இந்த மாபெரும் ஆயுதம் என்கின்ற அந்த கொள்கை அறிக்கையை விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கை அறிக்கையாகவும் இந்த இடத்திலே பிரகடனப்படுத்தலாம். அந்த அளவிற்கு ஒத்த கருத்துள்ள ஒரே கருத்தியல் தளத்திலே, ஒரே பண்பாட்டு தளத்திலே, ஒரே அரசியல் தளத்திலே, ஒரே இலக்கை நோக்கி பயணப்படுகின்ற ஒரு இயக்கமாக இரட்டை குழல் துப்பாக்கியிலிருந்து வெளியிடுகின்ற குண்டுகள் போல ஒரே இலக்கை நோக்கி பாய்கின்ற இயக்கங்களாக விடுதலை சிறுத்தைகளும் மக்கள் அதிகார கழகமும் இருக்கிறது என்பதை இந்த கொள்கை அறிக்கை சொல்லிவிட்டது தோழர்களே. இந்த கொள்கை அறிக்கையில சற்று முரண்பாடு கிடையாது. அதனை விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நீங்கள் என்ன இலக்கை நோக்கி பயணப்படுகிறீர்களோ, எந்த போராட்ட வடிவத்தை எடுக்கிறீர்களோ, அதிலே உங்களோடு தோளோடு தோள் சென்று நாங்கள் அதில் பயணப்படுவதற்கு தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய வரலாற்று தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் அவருடைய ஆலோசனையில பல்வேறு முறை மக்கள் அதிகார கழகத்தோடு நாங்கள் பயணப்பட்டிருக்கின்றோம் என்கின்ற தகவலை சொல்லியிருக்கின்றோம். தலைவர் அகமகிழ்வோடு அவர்களை அரவணைத்து நீங்கள் களமாடுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். அப்படிப்பட்ட மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவருடைய வாழ்த்துக்களோடு இந்த மாபெரும் ஆயுதம் என்கின்ற பெயரை தாங்கிய இந்த கொள்கை அறிக்கை வெல்லட்டும். இந்த கொள்கை அறிக்கை நூலிலே நாம் எட்ட இருக்கின்ற இலக்குகள் அனைத்தையும் உங்களோடு சேர்ந்து களப்பணியாற்றுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் தயாராக இருக்கின்றோம் என்று சொல்லி, அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் பெறுவோம் என்று சொல்லி உங்களுக்கு அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் பேரியக்கத்தின் சார்பில் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியையும் இந்த நிகழ்வை ஒருங்கிணைந்த அத்தனை பேருக்கும் விடுதலை சிறுத்தைகள் பேரியக்கத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.